ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி 2 கரண்டி தோசை மாவு வச்சு எப்படி சுவையான குழிப்பணியாரம் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த தோசை மாவில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கேரட் துருவல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லிச்செடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே பொடிகள் போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம கேரட்டும் வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குது. 1 ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் சீரகப்பொடி, 1 ஸ்பூன் மிளகு பொடி இதே இதில் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ இந்த மாவுலையும் இந்த காய்கறி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா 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 மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் இப்படி போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவை ஒரு குழியில் எடுத்து ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா குழியிலும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு சின்ன கோழி வச்சு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு இது திருப்பி போட்டோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம திருப்பி போட்டாச்சு. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பணியாரம் எப்படி வந்துச்சுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பணியாரத்தை எடுத்து இப்படி குத்தி பாருங்கள். நம்ம பணியாரம் வந்து சின்னுக்குள்ளே ஒட்டாமல் இருந்துச்சா பணியாரம் வெந்துச்சுன்னா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான Spicy kuli paniyaram ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.